ஷலோம், உங்களுக்கு சமாதானம். இதயம் சுகமாக்கப்படும் பயணம், ஹார்ட் ஹீலிங் ஜர்னி. இதய பயணத்தை பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதை பற்றி நான் சற்று உங்களோடு பேசும்படிக்கு விரும்புகிறேன். அதுக்கு எடுத்துக்காட்டாக, இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரனாக இந்த பூமியிலே வாழ்ந்த போது தம்முடைய சீஷர்களுக்கு அவர் ஒரு நல்ல போதகனாயிருந்தார், நல்ல நண்பனாயிருந்தார், சகோதரனாயிருந்தார். அதே போல ஒரு நல்ல தகப்பனாகவும் இருந்தார். தகப்பன் உள்ளம் கொண்டவராய் அவர் தன்னுடன் இருந்த பேதுருவை ஒரு இதய சுகமாக்கும் பயணத்துக்கு நேராய் நடத்தினார். லூக்கா எழுதின சுவிசேஷ புத்தகம் 22ஆம் அதிகாரம் 32 கூட நீங்கள் வாசித்து பார்க்கலாம். அதில் இயேசு இவ்வாறு சொல்லுகிறார். இரண்டாவது வரி, நீ குணப்பட்ட பின்பு உன் சகோதரரை ஸ்திரப்படுத்து என்றார். ஹார்ட் ஹீலிங் ஜர்னி என்பது நாம் சுகமாக்கப்பட வேண்டும். முதலாவது நம் இதயம் சுகமாக்கப்பட்டால் தான் நாம் பிறரை ஸ்திரப்படுத்த முடியும். ஆகவே அதை பற்றி சில விடயங்களை நான் உங்களோடு பேசும்படிக்கு விரும்புகிறேன். இதயம் சுகமாக்கப்படும் பயணம் என்பது பார்வையற்ற ஒரு மனிதன், நன்கு தெளிவாய் பார்க்கக்கூடிய ஒரு மனிதனை நம்புவது போன்றது. ஏனென்றால் அவன் எதையுமே பார்க்க முடியாத நிலையில் தானே இருக்கிறான். அதன் விளைவாக அவன் முன்னோக்கி நடந்து செல்ல முடியாது, எதையும் பார்க்க முடியாது, புரிந்து கொள்ள முடியாது. அவன் தன்னுடைய ஸ்தானத்திலே அப்படியே இருக்கிறான். ஆனால் சிலர் அப்பாதையிலே முன்னோக்கி நடந்து சென்றுள்ளனர். அவ்வாறு சென்றவர்களைத்தான் நாம் தகப்பன்மார் என்கிறோம். அத்தகப்பன்மார் இதயம் சுகமாக்கப்படுதல் என்றால் என்ன என்பதை நன்கு அறிந்தவர்கள். அதன் நிமித்தம் பாதை எவ்வாறு உள்ளது என்பதையும் அவர்கள் அறிந்திருப்பர். ஆகவே தகப்பன்மார் மூலமாய் பிதாவாகிய தேவன் உங்களை வழி நடத்துவார். வேதாகம காலங்களிலோ அல்லது நம்முடைய வாழ்க்கையிலோ எந்த ஒரு காலத்திலும் எந்த ஒரு காரியத்திலாகட்டும், நான் உங்களை வழிநடத்துவேன் என்று தேவன் ஒருவரிடம் சொன்னாலோ அல்லது நான் அதை செய்வேன் என்று யாரிடமாவது தேவன் பேசியிருந்தாலோ, அவர் பேசியதை, அவர் சொன்னதை ஓர் நபரை கொண்டுதான் இன்னொருவருடைய வாழ்விலே அதை அவர் செய்து முடிப்பார். இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து தேவன் சொன்னார், நானே கர்த்தர், நானே உங்களை விடுதலையாக்குவேன் என்று. அப்படி சொன்னவர் மோசேயை கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்கினார் எகிப்திலிருந்து. எப்பொழுதெல்லாம் தேவன் ஒரு காரியத்தை இப்பூமியிலே செய்ய வேண்டும் என்றால், யாரேனும் ஒருவருடைய வாழ்க்கையிலே செய்ய வேண்டும் என்றால், அத்தருணம் தேவன் மனிதர்களை பயன்படுத்தியே அதை செய்து முடிக்கிறார். சிலர் சொல்வார்கள், கடவுள் என்னிடம் நேரடியாக பேசிவிட்டார், யாரும் எனக்கு தேவையில்லை, யாருடைய உதவியும் எனக்கு அவசியம் இல்லை என்று சொல்லுவார்கள். அவர்கள் சொல்லுவதை பார்த்தால் தேவனே அவர்களுக்காக வந்து அதை செய்து முடித்து கொடுப்பார் என்பது போல பேசுவார்கள். ஆனால் அது எந்த அளவுக்கு சாத்தியமானது என்று நம்பிவிட முடியாது. பார்வையற்ற நிலையில் உள்ளவர்கள் தங்களால் புரிந்து கொள்ள முடியாத பாதையிலே பயணிக்க வேண்டும் என்றால், இதயம் குணமாக்கப்படும் இந்த பயணத்தில் யாரேனும் ஒரு நபர் நம் கரங்களை பிடித்து முன்னோக்கி நடத்தித்தான் சென்றாக வேண்டும். எப்படி என்றால், சரி, இப்பொழுது நீங்கள் உங்களுடைய கால்களை முன்பதாக எடுத்து வையுங்கள், அடுத்த பாதத்தை முன்னோக்கி வையுங்கள், இந்த பக்கம் திரும்புங்கள் என்று நம் கரத்தை பிடித்து ஒருவர் நம்மளை நடத்தி செல்ல வேண்டும். ஹார்ட் ஹீலிங் ஜேர்னியிலே நாம் சந்தேகப்பட்டு ஒரு இடத்திலிருந்து கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்காதபடிக்கு ஒருவரை நம்பிதான் ஆக வேண்டும். அந்த ஒருவருக்காக பிதாவினிடத்தில் ஜெபியுங்கள், அவருடைய ஒத்தாசையை கேளுங்கள். அவர் வழிகாட்டலில் அவர் யார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அந்த ஒருவரை சந்தேகப்படாமல் நீங்கள் நம்பிதான் ஆக வேண்டும். நிச்சயமாக அவர் தகப்பன் இருதயம் கொண்டவராக இருப்பார். அப்படிப்பட்ட ஒருவரை உங்கள் வாழ்க்கையிலே தேவன் கொடுத்திருப்பார். சில நேரம் நமக்கு நம்மோடு தான் இருப்பார்கள், நாம் அறியாதிருப்போம். அல்லது யார் என்பதை தேவன் உங்களுக்கு காண்பித்தார் என்றால், அவரது வழிகாட்டலை நீங்கள் பின்பற்ற உங்களுக்கு தேவையானது என்னவென்றால் அர்ப்பணிக்கப்பட்ட இருதயமே, ஹார்ட் ஆஃப் சப்மிஷன். அவர் சொல்லுவதை ஒவ்வொரு நாளும் செய்யுங்கள். நன்றி அறிதல் உள்ள இருதயத்தை உங்களுக்குள் வளர்த்து கொள்ளும்படிக்கு பயிற்சி கொடுங்கள். அவரது வழிகாட்டலை மிகுந்த கவனத்தோடு தொடர்ந்து செய்யுங்கள். அவ்வாறு நீங்கள் செய்வதினால் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள இருள்கள் மறைந்து வெளிச்சமாய் மாறும். உங்களது பார்வையற்ற நிலை மறைந்துவிடும். அதனால் உங்கள் பார்வையானது மிகவும் தெளிவுள்ளதாகும், தெளிவாகும். உங்களுடைய வாழ்க்கையில காணப்படும் கரடு முரடானவைகள் நேராகும். இப்பயணத்தில் மக்கள் இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு வர ஆவிக்குரிய தகப்பன்மாராகிய பிதாக்களும் சுகமாக்கப்பட்ட ஒரு சமுதாயத்தினரும் உங்களுக்கு உதவி செய்தே ஆக வேண்டும். அவர்களிடத்திலிருந்து நீங்கள் உதவி பெற்றுக்கொள்ள வேண்டியதுள்ளது. அதன் விளைவாக முன்னதாக தேவன் உங்களிடத்தில் பேசியிருந்த, சொல்லியிருந்த, வாக்குரைத்த நன்மைகள் உங்கள் வாழ்க்கையிலே உண்டாவதை நீங்கள் காண்பீர்கள். ஆசீர்வாதங்கள் உங்கள் வாழ்க்கையிலே பெருகும். அவர் உங்களை விட்டு விலகாதவர், கைவிடாதவர் என்பதை அத்தருணம் நீங்கள் நன்கு உணர்வீர்கள். ஒன்றை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். நீங்கள் கேட்கலாம், இப்பயணமானது எவ்வளவு காலம் எடுக்கும்? இதயம் சுகமாக்கப்படுகிற இப்பயணமானது எவ்வளவு காலங்கள் எடுக்கலாம், எவ்வளவு நேரம் எடுக்கும் என்று நீங்கள் கேட்கலாம். இப்பயணத்தின் தூரம், காலம், நேரம் உங்களுடைய கரத்தில் தான் உண்டு. நீங்கள் கொடுக்கும் முக்கியத்துவத்தின் அடிப்படையில் தான் அது அமையப் போகின்றது. இங்கு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், தேவன் ஒருபோதும் நம்மளை கைவிட மாட்டார். ஆம், கைவிட மாட்டார், கட்டாயப்படுத்தவும் மாட்டார். நாம் எவ்வளவாக அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்பதை வைத்துதான் டிபெண்ட்ஸ் அது நடக்கப் போகிறது. ஆகவே கைவிடாத பிதாவாகிய தேவனுடைய கரமும் அவரை பிரதிநிதித்துவப்படுத்தும் இப்பூமிக்குரிய ஆவிக்குரிய தகப்பன்மாருடைய கரமும் இப்பயணத்தில் உங்களை வழி நடத்துவதாக. உங்களுடைய மனதில் உள்ள இருள் முற்றிலும் நீங்கி பெரும் வெளிச்சம் உண்டாகட்டும். Love, acceptance, joy and freedom இவற்றை உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் உணர்வீர்களாக. அன்பு கூறப்பட்டவர்களாய், ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்களாய், சந்தோஷத்துடன் கூடிய மகிழ்ச்சி மற்றும் சுதந்திரத்தை உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் உணர்வீர்களாக. நன்றி.